ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நிலக்கடலை சட்னி. செய்கிறது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது ஒரு சூடான இட்லி இல்லைன்னா தோசை, சப்பாத்தி இதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் நிலக்கடலையை எடுத்து லோ ஃப்ளேமில் வச்சு இதை ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிலக்கடலையோட கலரே நல்லா சேஞ்ச் ஆகிடும். தோல் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வெடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் எடுத்துட்டா போதும். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணிங்கன்னா கருத்துரும். தோல் கருப்பாச்சுன்னா நிலக்கடலை கசக்க ஆரம்பிச்சிடும், சட்னி நல்லா இருக்காது. உடனே வேற ஒரு பிளேட்லயோ இல்லை பாத்திரத்துக்கோ மாத்திருங்க. நான் முறத்துக்கு மாத்திரம் இல்லைன்னா அதே பாத்திரத்தில் விட்டீங்கன்னா ஹீட்டுக்கு இன்னும் கருப்பாயிட்டே போயிடும். அது சூடு நல்லா ஆறட்டும். அதுக்குள்ள மிக்ஸி ஜாரில் நறுக்கி வச்ச தேங்காய், அப்புறம் கொஞ்சமாக பூண்டு, காரத்துக்கு வரமிளகா.
மிக்ஸி
மிளகாவை நான் கிள்ளாம அப்படியே போடுறேன். பச்சை மிளகா போட வேணாம், வரமிளகா தான் நல்லாயிருக்கும்.
போடுறேன்.
அது காரம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா க்ளீன் பண்ண புளி கொஞ்சமாக, புளி போடலாம் சட்னி கசப்பாக தெரியும், புளி கண்டிப்பாக போடணும். லைட்டாக தண்ணி சேர்த்து கெட்டியாக அரைச்சிக்கலாம். அதை இப்போ சூடு ஆறுனா நிலக்கடலை சேர்த்துக்கலாம்.
இதை.
உங்களுக்கு தோல் வேணும்னா ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் அதை எடுத்து நீங்கள் கையில் தேய்ச்சாலே தோல் போயிடும். ஆனால் நான் தோலோட தான் போட போகிறேன், ஏன்னா தோலில் தான் சத்து அதிகமாக இருக்குது. நிலக்கடலை நம்ம வறுத்து வச்சதை சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் பொட்டு கடலை. உப்பு பார்த்தீங்கன்னா நான் கல்லுப்பு சேர்க்குறேன். ரொம்ப அதிகமாக விட கம்மியாக போட்டாலே போதும், நிறைய போட்டால் கறிக்கும். கொஞ்சோண்டு கல்லுப்பு எல்லாத்தையும் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்க்கிறேன். ஆயில் ஹீட் ஆனதும் அதில் கடுகு, சீரகம், உளுந்து, அப்புறம் கடலப்பருப்பு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. கருவேப்பிலையும் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சட்னியில் இதை ஆட் பண்ணிடலாம். நான் இப்போ தோசை செய்ய போகிறேன். நீங்கள் இட்லி இல்லைன்னா சப்பாத்தி எது வேணாலும் செஞ்சுக்கோங்க. உப்புமாக்கு கூட நல்லாயிருக்கும். தோசைக்கு நான் நிலக்கடலை சட்னி செஞ்சு பாருங்கள். அப்படியே இந்த சேனலை ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.